வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துலேருந்து. மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான கருவட்டு குழம்பு. என்ன கருவாடுறீங்களா? வாழை கருவாடா? வாழை கருவாட்டு குழம்பு. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அவிச்ச முட்டை, அப்புறம் பீட்ரூட் பொரியல். கருவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புல உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க, சின்ன வெங்காயம், அது கூட பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை போட்டிருக்காங்க. மக்களே பாருங்கள். ஸோ ஒரு தரமான வாழைமீன் கருவாட்டு குழம்பு இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, வாழைமீன் கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு பாருங்கள் மக்களே, மிளகாயெல்லாம் போட்டிருக்காங்க, எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு கருவாடு போட்டிருக்காங்க பாருங்கள். கருவாடை ஒரு ஓரம் வச்சுட்டு மொச்சக்கொட்டை பாருங்கள், எவ்வளோ மொச்சக்கொட்டை போட்டிருக்காங்க பாருங்கள். எத்தனை வெங்காயம், நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. எல்லாம் எடுத்து அப்படி வச்சுட்டு கருவாடெல்லாம் எடுத்து அப்படி அப்படி வச்சுட்றோம் மக்களே. ஃபஸ்ட்டு சாப்பாட்டை நல்லா பிசைஞ்சு அப்படி உருண்டை எடுத்து கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்பு தான் மக்களே. கருவாட்டு குழம்பு அடிச்சுக்கிறதுக்கு வேறு குழம்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அட்டகாசமாக இருக்குது பாருங்க. வாழை கருவாடு அருமையாக இருக்குது. ம் ஆஹா, இந்த கருவாட்டு குழம்போட ஃப்ளேவர் அப்படியே இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த மொச்சக்கொட்டை எல்லாத்தையும் எடுத்து சாப்பாட்டில் வச்சு இந்த மொச்சக்கொட்டையை மட்டும் எடுத்து சாப்பிடுவோம்.
ம். சாப்பாடு எப்படி இருக்கு?
கருவாட்டு குழம்புனா சொல்லவே வேணாம் எனக்கு.
கருவாட்டு குழம்பு சொல்லவே தேவையில்ல, அட்டகாசமாக இருக்கும். அதுலேயும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மொச்சக்கொட்டை போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. பாருங்கள், கருவாடை கொஞ்சம் எடுத்துப்போம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை அப்படியே மொத்தமாக எடுத்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை கூட வச்சு அப்படி பிசைஞ்சு அப்படி பிசைஞ்சு ஆஹா, அருமை அருமை, செம்மையாக இருக்கு மக்களே. அடுத்தது இந்த முட்டையோட மஞ்சள் கருவை எடுத்து அப்படியே அந்த மஞ்சள் கருவை உடச்சி சாப்பாட்டில் போட்டு அப்படி எடுத்து அருமை. அடுத்தது பாருங்க, பீட்ரூட்டு. பீட்ரூட்டை அப்படியே சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பீட்ரூட் சாப்பிட்றதுக்கு. பீட்ரூட் இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சுருக்காங்க, ஆனால் நல்லா செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்பு தான்யா. மக்களே, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சாப்பாட்டு ராமா அண்ணன் மாதிரி ட்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வச்சாச்சு. கொஞ்சம் மொச்சக்கட்டை குழம்பு எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். அப்படி எடுத்துட்டேன்னா இது வந்து அண்ணன் சாப்பாடு ராமா அண்ணன் ஸ்டைல் இது. அப்படி உருண்டை பிடிச்சிட்டானுங்களா, அப்படி பிடிச்சி பார்த்துக்கோங்க.
செம்மையாக இருக்குது. வாங்க மறுபடியும் ஒரு முறை ட்ரை பண்ணலாம். இப்பொழுது பீட்ரூட்டுடன் நாம் மறுபடியும் ஒரு முறை ட்ரை பண்ணலாம். சாப்பாட்டு ராமன் அண்ணன் ஸ்டைலில். சாப்பாட்டு ராமன் அண்ணன் ஸ்டைலுனாலே இப்படி தான். கருவாட்டு குழம்புனா இதான்யா கருவாட்டு குழம்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செம்மையாக இருக்கு. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.